மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி குழுக்கள்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இப்போ எட்டு மணிக்கு குழுக்கள் நடத்த போகிறோம். அப்புறம் நான் எதிர்பார்த்த அளவுக்கு அதிக பேர் வரல, பரவாயில்ல, வந்த வரைக்கும் ஓகே. நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். அதனால் குழுக்கள் நடத்தி இப்போ அஞ்சு பேருக்கு வந்து இரநூறுவா வீதம் பிரித்து தரலான் இருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் அஞ்சு சீட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து நான் உங்களுக்கு எல்லாருக்கும் மெம்பர் ஐடி ஆல்ரெடி அனுப்பியிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த மெம்பர் ஐடி யார் யாருதோ அவங்க வந்து காமிக்கிறத பார்த்துட்டு நீங்கள் எனக்கு தனியாக நான் வந்து டெலகிராமில் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு வந்து உங்களுடைய ஜிபே நம்பரை எனக்கு அனுப்பி விட்ருங்க. ஓகேங்களா? நான் அனுப்பி விட்றேன் இன்றைக்கி. இப்போ வந்து குழுக்களை பார்க்கலாம். நூற்றி பன்னெண்டு, நூற்றி ஒம்பது, நூற்றி பதினஞ்சு, நூற்றி ஆறு, நூற்றி நாலு. ஓகேங்களா? இந்த அஞ்சு நம்பர் ஐடி உள்ளவங்க எனக்கு வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Okay friends, thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.